ரோட்ரேக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்சி சார்பாக "Gaala- 24" புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியிலுள்ள கோ இந்தியா அரங்கில் ரோட்ரேக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்சி சார்பாக "Gaala- 24" புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவில் 2023-24ம் ஆண்டின் தலைவர் ரோட்ராக்ட் கார்த்திக் 2024-2025ம் வருட தலைவராக பதவியேற்கும் சம்யுக்தாவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவரைத் தொடர்ந்து secretary administration Mithun, secretary communication Naveen மற்றும் 20க்கும் மேற்பட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்சியானது 17 வருடங்களுக்கு மேலாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கிளப்பின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, ஆதரவற்ற முதியோருக்கு பல்வேறு உதவிகளும் செய்துள்ளனர். மேலும் கொரோனா காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள் போன்ற பல்வேறு உதவிகள் செய்து மக்களிடம் நற்பெயரை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
That I will sincerely execute the office of
That I will sincerely execute the office of President of Rotary Club of Coimbatore Galaxy and shall do my best to keep up the decorum of our Rotaract movement by upholding the Constitution and statement of policy of our organization.
and shall do my best to keep up the decorum of our Rotaract movement by upholding the Constitution and statement of policy of our organization. Congratulations, President.
It's been a dream of a 15-year-old girl who has danced here for an event at the right in front of you at the same venue where I once performed. So this has been a dream for very long.
Hi everyone, this is Rotaractor Samyukta, President of Rotaract Club of Coimbatore Galaxy for the year 24 to 25. So you may wonder what is Rotaract Club of Coimbatore Galaxy. It is a part of Rotaract movement. When it comes to our club, this is not just another NGO. All we do is it is a movement together. ஒரு சோஷியல் காஸுக்காக, குட்வில்காக, சொசைட்டிக்கு ஒரு குட் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக எல்லா யூத்தாக சேர்ந்து we are doing this movement. And we have already done so much events like IPCL, like Pettikadai and GPL that will be explained furtherly. And every year focus is differently specially abled இருப்பாங்கல்ல, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி ஈவெண்ட்ஸ் பண்ணுறது தான் நம்மளோட மேஜரான தீமாக வச்சுருக்கோம். That is followed by every single year. And other than that, like women's support பண்ணுறது, இல்லை ஃபைனான்ஷியலி கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம இன்னும் அவங்களோட ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி, not just ஒரு ஈவெண்ட் லைக் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுட் கொடுத்துட்டு வர மாதிரி இல்லாமல் ரெகுலராக உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஈவெண்ட்ஸை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். You can contact us through our social media handles like Instagram, Facebookல Rotaract Club of Coimbatore Galaxy. You can contact us. Thank you so much.